வார்த்தைக்கு வார்த்தை திராவிட மாடல், திராவிடத்தை காக்க வந்தவர்கள் நாங்கள்தான் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் விடியா திமுகவின் இரட்டை வேஷம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அறிஞர் அண்ணாவின் உயிர் கொள்கையான இருமொழி கொள்கைக்கு வேட்டு வைக்க துணிந்துவிட்டது இந்த கபட நாடக திமுக. இருமொழி கொள்கைக்கு எதிரான நவோதயா பள்ளிகளுக்கு தமிழகத்தில் வழிவகையை ஏற்படுத்தியுள்ளது போலி திராவிட மாடல் திமுக அரசு. ஆனால் 2017ஆம் ஆண்டு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது இதே போல நிறுவனம் ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நவோதயா பள்ளிகளை திறக்க வழக்கு தொடர்ந்தது. அதில் நவோதயா பள்ளிகளுக்கு அன்றைய அதிமுக அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தது. பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை முழுமையாக பின்பற்றி வரும் அதிமுகவோ அதனை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்து சிறந்த மூத்த வழக்கறிஞர்களை வைத்து வாதாடி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடையாணை பெற்று இருமொழிக் கொள்கையை காத்து நின்றது அன்றைய அதிமுக அரசு. மேலும் இருமொழிக் கொள்கை சார்ந்த விஷயம் என்பதால் இவ்வழக்கை தொடர்ந்து கண்காணிக்கவும் செய்தது அன்றைய அதிமுக அரசு. ஆனால் இப்போது இவ்வழக்கானது 1/12/2025 அன்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இந்த விடியா அரசு மூத்த வழக்கறிஞர்களை வைத்து வாதிடாமல் ஒன்றும் அறியாத திமுக வழக்கறிஞர் வில்சனை வைத்து வாதாடி உள்ளது. அதன் விளைவால் 15/12/2025 அன்று உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து நவோதயா பள்ளிகளை நடத்த நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளது. இதனால் இருமொழிக் கொள்கையே கேள்விக்குறியாகியுள்ளது. இதுதான் கொள்கையை காக்கும் லட்சணமா ஸ்டாலின் அவர்களே? ஒன்றுமில்லாத வழக்குகளுக்கு எல்லாம் பல லட்சங்களை செலவு செய்து மூத்த வழக்கறிஞர்களை வைத்து வாதாடிய நீங்கள் ஏன் உங்களின் 2011 கொளத்தூர் தொகுதியின் வெற்றிக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கூட மூத்த வழக்கறிஞர்களை வைத்து வாதாடினீர்களே? இதெல்லாம் தெரிந்த உங்களுக்கு அண்ணாவின் கொள்கைக்காக வாதாட தெரியவில்லையா? உண்மையில் திமுக கொள்கை கூட்டம்தானா?